தலையே நீ வணங்காய் தலை மாலை தலை கணிந்தே தலையாலே பலி தேடும் தலைவனே தலையே நீ வணங்காய். கண்காள் காண்மின்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை எண்டோல் வீசி நின்றாடும் வீரான் தன்னை கண்காள் காண்மின்களோ. செவிகாள் கேண்மின்களோ சீவன் எம்மிறை செம்பவள எரிபோல் மேனி பிரான் தீரன் எப்போதும் செவிகாள் கேண்மின்களோ. மூக்கே நீ முரளாய் முது காடுரை முக்கண்ணனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரளாய். வாயே வாழ்த்து கண்டாய் மதை யானையுரி போத்து பேய்வாழ் காட்டகத்தாடும் வீரான் தன்னை வாயே வாழ்த்து கண்டாய். நெஞ்சே நீ நினையாய் நிமிர் புன்சடை நின்மலனை மஞ்சாடும் மலை மங்கை மணாளனை நெஞ்சே நீ நினையாய். கைகால் கூப்பித் தொழீர் கடி மாமலர் தூவி நின்றே பைவாய் பாம்பரை ஆர்த்த பரமனை கைகால் கூப்பித் தொழீர். ஆக்கை யார்பயனின் அரண் கோயில் வலம் வந்து பூக்கையாலற்றி போற்றாத இன் இவ்வா ஆக்கை யார்பயனன். காள்களார்பயனன் கரை கண்ட நுரை கோயில் கோல கோபுர கோகரணம் சுடா கால்களார்பயனன். உற்றா யாருளரோ உயிர் கொண்டு போம்பொழுதே உற்றா யாருளரோ உயிர் கொண்டு போம்பொழுதே குற்றாலத்துறை கூத்தன் நல்லால் நமக்கு உற்றார் யாருளரோ. இருமாந்திருப்பன் கொலோ ஈசன் பல்கண தென்னப்பட்டு சிறுமாந்தீதன் சேவடி கீழ் சென்று இருமாந்திருப்பன் கொலோ.
தேடி கண்டு கொண்டேன் திருமாலோடு நான் மோகனும் தேடி தேடொன்னா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன், தேடி கண்டு கொண்டேன். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க.